இப்ப கூட பேசும்போது ஆனைமுத்தவரை காட்டினார்கள், இருபத்தி ஏழு பர்சன்ட் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாருன்னு. ஆனைமுத்து வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடு பதினேழு ஆண்டுகளுக்கு அமலுக்கு வரவே இல்லை. அதை வாங்கி கொடுத்தவர் மருத்துவர் ஐயா. வரலாற்றில் மறக்க மறுக்கப்பட்ட மறைக்கப்பட்ட உண்மை. அது மட்டுமல்ல, இன்னைக்கு நடுவண் அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிறது என்றால் அதற்கு பின்னாலும் மருத்துவர் ஐயா தான் இருக்காரு. நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது இங்க ஏவா வயலு இருக்கிறார், ஏ கே மூர்த்தி இருக்காங்க. ஏ கே மூர்த்தி உண்மையிலேயே ஆக்ஷன் கிங். ஐயாவுடைய வலியுறுத்தல் படி நாடாளுமன்ற உறுப்பினரிடம் ஒவ்வொருவருமா தனித்தனியாக சென்று சந்தித்து அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் கையெழுத்து வாங்கி இருநூத்தி பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்தை வாங்கி அப்பொழுதே சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று வலியுறுத்தினோம். அப்போது இருந்த புள்ளிவிவரத்துறை தலைமையையும் பார்த்தோம். இப்படி இந்திய வரலாற்றில் எந்த மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் நம் சமூகம் இருக்கிறது, pattali makkal katchi இருக்கிறது, மருத்துவர் ஐயா இருக்கிறார், மருத்துவர் சின்னையா இருக்கிறார். அவர்கள் தலைமையில் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வன்னிய சமூகத்தின் வளர்ச்சி நூற்றாண்டாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.